ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தேவனுடைய பிள்ளை, ஒரு கிறிஸ்தவன், விசுவாசி, ஊழியர் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த வேண்டும். சில நேரம் அறிந்தோ அறியாமலோ கோபம், எரிச்சல், வைராக்கியம், இச்சைகள் எதையோ தெரியப்படுத்தினா உண்மையாகவே கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்த முடியாது. நம்மை பார்க்கிறவர்கள் வாழ்வில், நம்மை சந்திக்கிறவர்கள் வாழ்வில் உண்மையான கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்த வேண்டும். Praise the Lord. ஆண்டவருக்கு நாள் மகிமை உண்டாகட்டும். ஒரு டாக்டர் பிரான்ஸ்ல ஒரு முறை ஒரு பட்டணத்துக்கு சுற்றி பார்க்க போயிருந்தார். அவர் ஒரு புத்தகத்தில் இதை பதிவு செய்திருக்கிறார். என்னவென்றால், ஒரு கம்பெனி, நிறைய மக்கள் வெளியே போகிறார்கள், பெண்கள் எல்லார் மேலேயும் விலையேறப்பட்ட அந்த வாசனை திரவியனுடைய வாசனை வீசுகிறது. இவர் பார்த்தது மாலை நேரம். அவர் யோசிக்கிறார், காலையிலே வேலை இருந்தவங்க எவ்வளோ டயர்டாக இருந்திருப்பாங்க, வேர்வை இருந்திருக்கும். ஆனால் கடந்து போகிற பெண்கள் எல்லாத்துக்கும் நல்ல வாசனை வீசுத. அப்புறம் இந்த வாசனை அவரே கவர்ந்து யோசித்து விசாரித்து பார்த்தால் விலையேறப்பட்ட சென்ட் கம்பெனியில் வேலை செய்கிற பிள்ளைகள். அவர்கள் அங்கே பணிபுரிகிறதுனால் சிலர் மிக்சிங்கில் இருக்கலாம், சிலர் பேக்கிங்கில் இருக்கலாம், சிலர் அதனுடைய டெக்னிக்கல் சைடில் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் அந்த கம்பெனிக்குள்ளே வேலை செய்கிறதுனால அவங்கள அறியாமலே அவருடைய வஸ்திரம் அந்த வாசனை திரவியத்தினுடைய வாசனையால் இருக்கும்போது வெளியே வரும்போது மற்றவர்களை அந்த வாசனை கவர்ந்திருக்கிறது. எத்தனை உண்மை. எண்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூறு வரையிலும் சென்னையிலே நான் வேதாகம கல்லூரி படித்த போது எனக்கு ஒரு உண்மை சம்பவம் ஞாபகம் இருக்குது. பிரிட்டானியா பிஸ்கட் கம்பெனியில் பணிபுரிகிற ஒரு அண்ணன் ஃபேமிலி அங்கே இருந்தாங்க. அவர் ஜெபிக்க சில நேரம் அந்த வீட்டுக்கு போதகர் அனுப்பும்போது ஒரு சின்ன அறை, வாடகை வீடாக இருந்தாங்க. டியூட்டி ட்ரெஸ்ஸை தொங்க போட்டிருப்பாங்க. அந்த வீடு ஃபுல்லாக பிஸ்கட் வாசனையாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு, வருஷத்துனாச்சு பாருங்க. ஒரு கம்பெனியில் பணிபுரிகிற ஒரு ட்ரெஸ்ஸிலிருந்து அந்த நல்ல பிஸ்கட் வாசனை வருகிறது. சென்ட் கம்பெனியிலிருந்து வெளிவருகிற பிள்ளைகள் மேல அந்த விலையேறப்பட்ட சென்டினுடைய வாசனை வெளிப்படுத்துகிறது. தேவ பிரசன்னத்தில் உட்கார்ந்தால், நாற்பது நாள் மோசே தேவ சமூகத்தில் உட்கார்ந்தார். முகத்தை பார்க்க முடியாம முக்காடு போட்டாங்க. தேவ பிரசன்னம் நிரப்பிச்சு.
உங்களை பார்க்கும்போது கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. வாசித்து பார்க்கலாமா? கவனிங்கள். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி,
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை ஸ்தோத்திரம்.
எவ்வளவு அருமையான வார்த்தை. எங்களை கொண்டு, நம்மை கொண்டு, உங்களை கொண்டு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த தேவனுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க, நம்மகிட்ட இருந்து தவறான எந்த காரியம் வெளிப்படக்கூடாது. நமக்குள்ள கிறிஸ்துவ பண்ணால் கிறிஸ்துவனுடைய சுவாபங்கள் வாசனையாய் வெளிப்பட வேண்டும். கிறிஸ்துவனுடைய கனிகள் வாசனையாய் வெளிப்பட வேண்டும். கிறிஸ்துவனுடைய நற்குணங்கள் வாசனையாய் வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் வாசனையை வீசுகிற நபர்களாய் எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.